இதுக்கு மேலேயும் வந்துட்டு இந்த பழனிவேல் பொறுமையா இல்லாம இந்த சோனியா பேசுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காம தைரியமா சோனியாவை எதிர்த்து பழனிவேல் கேள்வி கேட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க சோனியா வந்துட்டு மீனா கிட்ட மாட்டினதுல இருந்தே ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கிறாங்க. இந்த கோபத்தெல்லாம் யார் சைடு காட்டுறதுனே தெரியாம அப்பாவியா இருக்கிற பழனியை பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பழனிவேல் கூட நல்லாவே தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பா மீனா மேல எந்த தப்புமே இருக்காது, மீனா நியாயத்தை மட்டும் தான் பேசுவாங்க, உண்மையை மட்டும் தான் பேசுவாங்க. அதனால சோனியா சொல்றதுல கண்டிப்பா உண்மை இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பழனிவேலுமே வந்து சோனியா கிட்ட மீனாவை நான் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கிறேன், மீனாவோட கேரக்டர் எப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால நீ சொன்னதெல்லாம் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீ பொய் சொல்ற இல்லைனா மாத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து டைரக்டா அப்படி மீனாக்கு சப்போர்ட் பண்ணி சோனியா கிட்ட பேசுவோம். ஏற்கனவே மீனா மேல பயங்கரமான கோவத்தோட இருக்கிற சோனியாவுக்கு பழனிவேலே வந்து இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறத பார்த்ததும் இன்னுமே பயங்கரமான கோவம் வருது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடி அந்த மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பேன், நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கிறேன், எதுக்கு எடுத்தாலுமே அந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருக்குமே தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்னை விட மீனா மேலதான் உங்களுக்கு அதிகமா பாசம் இருக்கு அப்படி இப்படி சொல்லிட்டு சோனியா வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம ரொம்பவே அசிங்கமா பேசுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பழனிவேல்னால சுத்தமா பொறுத்துக்கவே முடியல. என்ன சோனியா பேசிக்கிட்டு இருக்கிற, நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா, மீனாவுக்கு நான் சித்தப்பா, கிட்டத்தட்ட அப்பா மாதிரி, நீ ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு பழனிவேல் அப்பா கூட வந்து சோனியாவுக்கு புரியுற மாதிரி பக்குவமா தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்துமே சோனியா அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம மறுபடியுமே ரொம்பவே அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. இதனால டென்ஷன் ஆகிற பழனி வந்துட்டு ஒரு கட்டத்துல கோவமாயி இதுக்கப்புறம் வாயை திறந்து எதுவுமே பேசுறாத, அவ்வளவுதான் உன்னை தொலைச்சிருவேன் அப்படி சொல்லி சோனியா மிரட்டிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. என்னதான் பழனிவேல் வந்து இப்படிலாம் மிரட்டினாலுமே சோனியாவுக்கு அதெல்லாம் பார்த்து பெருசா பயமே கிடையாது. நம்ம பதிலுக்கு ஒரு மிரட்டு மிரட்டோம்னா கண்டிப்பா பழனிவேல் அமைதியா இருவார்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் சோனியா அதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துவேல பாக்குற பாண்டியன் வந்து வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம நம்மளாவது போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்துரும் அப்படி சொல்லிட்டு முத்துவேல தனியா கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த குமார உங்களால கண்டிச்சு வைக்க முடியாதா, நீங்க சொல்லி கொடுத்துதான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானா அப்படி இப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து முத்துவேல இப்படி சத்தம் போட்டு இருக்காரு. ஆமா நான் சொல்லி கொடுத்தா குமார் இப்படி பண்ணிட்டு இருக்கான், உன் பையன் கதிர் வந்துட்டு நீ சொல்லி கொடுத்ததானே ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு போனா அப்படி சொல்லிட்டு முத்துவேலுமே இப்படி பதிலுக்கு பேசமே டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்துட்டு ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது வேற, விருப்பமே இல்லாத பொண்ணை வற்புறுத்தி கல்யாணம் பண்றது வேற. இந்த குமாரோட கேரக்டர் தெரிஞ்சுதானே ஊருக்குள்ளே யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனாலதான் வந்து என் பிள்ளைய கட்டி போய் பாக்குறீங்களா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற முத்துவேல் வந்துட்டு நான் தான் ஏற்கனவே சொல்லி வச்சாச்சுல, இதுக்கப்புறம் குமார் உங்க வாழ்க்கையில தலையிட மாட்டான், ரசி கூட எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டான் சொல்லி சொல்லியாச்சுல, அப்புறம் ஏன் மறுபடியும் இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி சொல்லி பாண்டியன் கிட்ட என்ன நடச்சுனே தெரியாம கேட்டுட்டு இருக்காரு. அன்னைக்கு நீங்க சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. அரசியோட காலேஜுக்கு இந்த குமார் பையன் கிளம்பி போய் அரசி கூட பேச ட்ரை பண்ணிருக்கான், தேவையில்லாம அரசி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அரசியே சொல்லிருச்சு இனிமேல் நான் குமார் கூட பேச மாட்டேன், அவனே வந்தாலுமே அவனை பேச மாட்டேன், அவனை பத்தி நினைக்க மாட்டேன் சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போயிருச்சு. அரசி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா அதை கண்டிப்பா மாத்திக்காது. அப்படி இருக்கிறப்ப இவன் போய் ஏன் அந்த பிள்ளைய போட்டு இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படி சொல்லி பாண்டியன் சொன்னதுமே குமார் அப்படி போறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான்லாம் கண்டிப்பா சொல்லிட்டேன், அதனால அவன் போகவே மாட்டான், என் பேச்ச குமாருமே மீற மாட்டான் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து தைரியமா குமார் எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லி நினைச்சிட்டு பாண்டியன் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் பாண்டியனுமே வந்துட்டு அப்படி உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா சோனியா தான் வந்து அரசிய காலேஜ்லயே விட போச்சு, அங்கனுக்குள்ள பிரச்சனையானதை சோனியா தான் பாத்துட்டு வந்து சொல்லுச்சு, சோனியா சொல்லி தான் எங்களுக்கே அந்த விஷயம் தெரியும், வேணும்னா நீங்க சோனியா கிட்டே கேட்டுக்கோங்க அப்படி சொல்லி பாண்டியனுமே சொல்லிடுறாரு. பாண்டியன் இப்படி கான்பிடண்டா சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து முத்துவேலுமே புரியுது, அப்ப கண்டிப்பா குமார் போய் அரசி கிட்ட பேச ட்ரை பண்ணிருக்கான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு கோமா வீட்டுக்கு வர முத்துவேல் வந்து சக்திவேல் கண்ணு முன்னாடியே குமார் பிடிச்சு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னென்ன ஆச்சு, ஏன் இப்படி அடிக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சக்திவேல் வழக்கம் போல நடிச்சிட்டு இருக்காரு. உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்றது, இதுக்கப்புறம் அந்த அரசியல் வாழ்க்கையில தலையிடக்கூடாது, இந்த பாண்டி வீட்டாளர்களோட பிரச்சனை வச்சு கூட நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, கொஞ்சம் கூட நான் சொல்றதெல்லாம் மதிக்கவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு பயங்கரமா பிடிச்சு அடிச்சுட்டு இருக்காரு. என்னென்ன சொல்றீங்க, என்ன தப்பு பண்ணா சொல்லிட்டாவது அடிங்க அப்படி சொல்லி சக்திவேல் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்காரு.
தேவையில்லாம அரசியோட காலேஜுக்கு போய் அரசு கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கான். அந்த சோனியா பார்த்து சண்டை போட்டு எதுவுமே தெரியாம இன்னைக்கு வீட்டுல வந்து உட்காந்துருக்கான் அப்படி சொல்லி முத்துவேல் வந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. என்னமோ இந்த விஷயத்தை புதுசா கேள்விப்படுற மாதிரி சக்திவேலுமே சாக்கா ஏன்டா அப்படிலாம் பண்ற அப்படின்ட்டு முத்துவேல் முன்னாடி ஏமாத்துறதுக்காக அவருமே வந்து அடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. உன்னை நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் திட்டி பார்த்தாச்சு, அடிச்சு பார்த்தாச்சு, இதுக்கப்புறமே வந்துட்டு நீ அரசி வாழ்க்கையில தலையிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்லயே இடம் கிடையாது அப்படி சொல்லி முத்துவேல் வந்து ஒரு பயங்கரமான மிரட்டல் விடவுமே சக்திவேலுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அவன் ஏதோ தெரியாம பண்ணிருப்பானே, அதுக்காக என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படி சொல்லி சக்திவேல் வந்து முத்துவேல்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நான் பேசுறது பெரிய வார்த்தைனா அவன் பண்றதுமே ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கு, அதனாலதான் சொல்றேன் இதுக்கப்புறம் நீ கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணா உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்துவேல் வந்து குமார் மிரட்டிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற மாரிக்கு வந்து குமாரோட கேரக்டர் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. எந்த நோக்கத்துக்காக அரசிக்கிட்ட நீ பேசுறதுக்கு ட்ரை பண்ற எல்லாமே எனக்கு தெரியும், இது எல்லாமே உங்க அப்பாவோட பிளானா தான் இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அந்த அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அந்த பாண்டியன் வீட்டாளர்களை பழி வாங்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிருக்கேங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும். ஒழுங்கா உன்னோட வாழ்க்கையை வாழ்றதுக்கு பாரு, தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனை தலையிட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, அதுதான் வந்துட்டு உனக்கு மாமா பொண்ணு பார்த்து வச்சிருக்காருல. அங்கிட்டு பாண்டியன் வீட்டுலயுமே அரசிக்கு மாப்பிளை பார்த்துட்டாங்க, அதனால கல்யாணம் ரெண்டு பேருக்குமே நடக்க போகுது, தேவையில்லாத பிரச்சனை பண்ணி மாட்டிக்காத, அதுக்கப்புறம் உங்க பெரியப்பா உன்னை வீட்டிலே விட மாட்டாரு அப்படி சொல்லி மாறியுமே மிரட்டிட்டு போயிடுறாங்க. என்னப்பா வீட்டுல இருக்க எல்லாருமே இப்படி சொல்றாங்க, நான் எப்படிப்பா போய் அரசு கிட்ட பேசுறது அப்படி சொல்லி குமார் மறுபடியுமே வந்துட்டு இவ்வளவு பிரச்சனை ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறம் போய் சக்திவேல்ட்ட தான் ஐடியா கேட்டுட்டு இருக்காரு. அண்ணன் இப்படி தானே ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு, நீ கல்யாணம் பண்ணிட்டு வா, வர பிரச்சனையை நம்ம பாத்துக்கலாம், இது என்ன யாரோட வீடு, எங்க அண்ணனுக்கு மட்டும் இந்த வீட்டுல முழு உரிமை கிடையாது, எனக்குமே இதுல பாதி சொத்து வரும், அப்படி இருக்கிறப்ப அவர் பேச்ச நம்ம ஏன்டா கேட்கணும், நீ போய் தைரியமா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்துரு அப்படி சொல்லி குமாருக்கு வந்து சக்திவேல் ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சோனியா வந்து எப்படா மீனா வருவாங்க, இந்த பாண்டியன் சத்தம் போடுவாரு, அவங்கள பார்த்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படி சொல்லி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே பாண்டியன் வந்து நடந்த பிரச்சனை எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு மீனாட்ட அந்த கேள்வி கேட்கறதே மறந்துட்டாரு. அப்பயும் கூட ஞாபகப்படுத்துற மாதிரி சோனியா வந்து என்ன காலையிலேயே உங்கள்ட்ட சொன்னேன், மீனா காலேஜுக்கு போறப்ப என் கூட சண்டை போட்டுச்சு பிரச்சனை பண்ணிருச்சு, ஈவினிங் வந்ததும் கேட்கறேன்னு சொன்னீங்க கண்டுக்கவே இல்லையே அப்படி சொல்லி சோனியா வந்து மறுபடியும் பாண்டியனை போய் ஞாபகப்படுத்தி விட்டுட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருந்துச்சுமா, அந்த பிரச்சனை இதை மறந்துட்டேன், இந்த கேட்கறேன் அப்படி சொல்லி மீனாவை கூப்பிடுற பாண்டியன் வந்து என்னமாச்சு, ஏன் காலேஜ்ல சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அப்படி சொல்லி பாண்டியனுமே கேட்கிறாரு. அப்ப மீனாவை பேச விடாம டக்குன்னு சோனியா வந்து இவங்க என்னைய சந்தேகப்படுறாங்க, குமாரையும் அரசி நான் தான் பேச வச்சுட்டு இருக்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ண வைக்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம இவங்க என் மேல அனாவசியமா பழி போட பாக்குறாங்க அப்படி சொல்லி மீனாவை பேச விடாம எல்லா பதிலுமே சோனியாவே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி சோனியா பேசுறதெல்லாம் முழுசா நம்ப ஆரம்பிக்கிற பாண்டியன் வந்துட்டு மீனா கிட்ட என்ன நடச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம மீனாவை பேசவே விடாம இனிமேல் இப்படி எல்லாம் பண்ணாதம்மா, ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறோம் ஒற்றுமையா இருக்க பாருங்க அப்படி சொல்லிட்டு என்ன நடச்சுங்கிறதே புரிஞ்சுக்காம கொஞ்சம் கூட யோசிக்காம பாண்டியனுமே எந்திரிச்சு போயிடுறாரு. எப்படியோ ஒரு வழியா நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு, பாண்டியன் மீனாவை திட்டு வாங்க வச்சாச்சுன்னு சொல்லி சந்தோஷமா சோனியாமே கிளம்பி போயிடுறாங்க. தப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு அந்த அரசிக்கு நம்ம நல்லது பண்ணலாம்னு பார்த்தோம்னா கடைசியில நம்ம மேலேயே பழிய போட பாக்குறாங்களே அப்படி சொல்லிட்டு மீனாக்கு வந்து சோனியா மேல பயங்கரமான கோவம் வருது. இந்த பிரச்சனையை இதோட விடக்கூடாது, இதுக்கப்புறமே கண்டிப்பா வந்து குமாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண தான் பார்ப்பாங்க, அதனால சோனியாவை கண்டிப்பா நம்ம வீட்டுல மாட்டி விடணும், அவங்க மட்டும் நம்மளே மாட்டி விட்டாங்கல்ல, எந்த தப்புமே பண்ணாம நம்மளே மட்டும் பாண்டியன் சிக்க வச்சிருக்கிறப்ப சோனியா மேல இவ்வளவு தப்பு இருக்குங்கிறப்ப நம்ம கண்டிப்பா வந்து அந்த உண்மையை வீட்டுல இருக்கவங்க சொல்லலாம்னு சொல்லி யோசிக்கிற மீனா வந்து அரசு கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு இத்தனை நாளா யார் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது, சோனியா முன்னாடி இருந்தே உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்களா, உங்களை யார் படத்துக்கு கூட்டு போனது அப்படி இப்படி சொல்லி கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போன பிரச்சனை, நீ இப்ப குமாரை பத்தி யோசிக்கிற மாதிரி நிலைமையில எல்லாம் இல்ல, என்கிட்ட அதை பத்தி எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லி அரசி வந்து பிடிவாதமா இருக்கிறாங்க.
நான்
இருந்துமே விடாம மீனா தொடர்ச்சியா கேட்கவும் அப்புறம் தான் அரசியுமே வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எனக்கு சோனியாத்தை தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து குமார் நல்லவன், குமார் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும், உங்க அம்மானால கதிர்னால பிரிஞ்ச குடும்பம் வந்து உங்க ரெண்டு பேர்னால சேரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து குமாரை பத்தி நல்ல விதமா என்கிட்ட எடுத்து சொன்னாங்க. அதனால தான் நானுமே வந்து குமாரை விரும்பினேன். அவங்க தான் வந்துட்டு என்னையும் குமாரை படத்துக்கே கூப்பிட்டு போனாங்க அப்படி சொல்லி ஒட்டுமொத்த உண்மையுமே மீனா கிட்ட சொல்லிடுறாங்க. அப்ப இந்த உண்மையை எங்க வந்து கேட்டாலும் யார் முன்னாடி சொல்லுவியா அப்படி சொல்லி மீனாவுமே கேட்கறாங்க. இதை சொல்றதுல என்ன இருக்கு, நான் எங்க வந்தாலும் சொல்றதுக்கு தயாரா தான் இருக்கேன் அப்படி சொல்லி அரசி சொல்லிடுறாங்க. அப்ப இப்பவே என் கூட வா அப்படி சொல்லி அரசியை கையை பிடிச்சு கூப்பிட்டு வர மீனா வந்து வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப நிப்பாட்டி உன் வாயால என்ன நடச்சுன்னு நீயே சொல்லு அரசி அப்படி சொல்லிட்டு அரசியை கொண்டு வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியே நிப்பாட்டி வச்சிடறாங்க. இதை பார்த்ததுமே சோனியா ரொம்பவே சாக்காயிடுறாங்க. கஞ்சாடையிலே வந்து அரசி கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடாத அப்படி சொல்லி சோனியா கெஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சோனியாவை பார்க்காத, உங்க அப்பாவை பார்த்து என்ன நடச்சுங்கிறது நீயே உன் வாயால சொல்லு அப்படி சொல்லிட்டு மீனா வந்து அரசிக்கு தைரியம் கொடுத்து பேச வைக்கிறாங்க. அப்பதான் அரசி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே சோனியா தான் எல்லா ஹெல்ப்புமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோனியா தான் அவங்க ரெண்டு பேத்தையும் படத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. முதற்கொண்டு எல்லா உண்மையுமே வந்துட்டு அரசி வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கே வந்து என்ன நடந்திருக்குங்கிறது புரியுது. அப்ப இந்த எல்லா பிரச்சனைக்குமே முக்கிய காரணமா இருந்திருக்குது சோனியா தான். இதை புரிஞ்சுக்காம நம்ம போய் மீனாவை திட்டிக்கிட்டு இருந்திருக்கிறோம். மீனாவுக்குமே இந்த உண்மை தெரிஞ்சதுனால மீனாவை நம்ம கிட்ட சிக்க வச்சு பார்த்து சோனியா தப்பிக்க நினைச்சிருக்கு அப்படிங்கறத பாண்டியன் கோமதி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்துட்டு அப்ப இதனாலதான் மீனாவை பத்தி என்கிட்ட தப்பா பேசினேன் அப்படி சொல்லி அவருமே அவர் பங்குக்கு சோனியாவை பிடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி வீட்டுல இருக்க எல்லாருமே மாறி மாறி கேள்வி கேட்கவும் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம சோனியா முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசியை வந்து அவங்க வாயை திறந்து இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சோனியா தான், அவங்க தான் வந்துட்டு குமாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை மீனா கிட்ட சொல்லி மீனா வந்து சோனியாவோட பித்தலாட்டத்தை வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் நிரூபிச்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.